Praise the Lord. கடந்த சில நாட்களாக கர்த்தருடைய கண்கள் மனிதனை ஆராய்ந்து நோக்குகிறது என்ற இறை வார்த்தைகளை நாம் தியானித்து கொண்டு வருகின்றோம். இன்றைய நாளின் தியான பகுதியாக 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 22வது இறை வார்த்தையை நாம் தியானிப்போமானால், பொல்லாங்காய் தோன்றுகிற எல்லாவற்றையும் விட்டு விலகுங்கள் என்பதாய் கூறப்படுகின்றது. பொல்லாங்காய் தோன்றுகிறது என்றால் தீமையான காரியங்கள். இந்த உலகத்தில் இன்றைய நாட்களில் எல்லா துறைகளிலும் தீமை தலைவிரித்தாடுவதை நாம் பார்க்க முடியும். லஞ்சம், ஊழல், கொலை, கொள்ளை, இச்சை என எல்லா பாவங்களும் நிறைந்து காணப்படுகிறது. இதை பார்க்கும் பொழுது இன்றைய நாட்களில் கர்த்தருடைய வருகை மிக சமீபமாக இருக்கிறது என்பதை நாம் உணர முடியும். இந்த நாட்களில் நாம் இந்த பொல்லாங்காக தோன்றுகிற எல்லாவற்றையும் விலக்கி விழிப்போடு இருக்க இந்த இறை வார்த்தை நமக்கு எச்சரிக்கை கொடுக்கின்றது. பொல்லாங்காய் தோன்றுகிற பாவங்களை குறித்து நாம் தியானிப்போமானால், வேதத்தில் மார்க் 7ஆம் அதிகாரம் 21 இறை வார்த்தைகளை நாம் பார்க்கும் பொழுது, மனிதனுடைய இருதயத்திற்குள்ளிருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலை பாதகங்களும் களவுகளும் பொருளாசைகளும் துஷ்டத்தனங்களும் கபடும் காம விகாரமும் வன்கண்ணும் தூஷணமும் பெருமையும் மதிகேடும் புறப்பட்டு வரும். இந்த இறை வார்த்தையை நாம் தியானிக்கும் பொழுது, நாம் ஒரு வேலைக்கு விண்ணப்பிக்கும் பொழுது அங்கு நம்முடைய தகுதி சோதிக்கப்படுகின்றது. அதே போலத்தான் நாம் இறைவனிடம் ஒரு விண்ணப்பத்தை ஏறெடுக்கிறோம். அப்போ கடவுள் நிச்சயமாக நமக்கு நம்முடைய தகுதியை அவர் சோதிக்கிறவராய் இருக்கின்றார். நாம் பரிசுத்தமாக இருக்கும் பொழுதுதான் நமக்கு நாம் விண்ணப்பிக்கின்ற ஆசீர்வாதங்கள் இறைவனிடமிருந்து நமக்கு கிடைக்கின்றன. இந்த நேரத்தில் இந்த தீய குணங்கள் எல்லாம் இருக்கும் பொழுது இந்த மனிதன் ஒரு தீய ஆவியின் கட்டுப்பாட்டிற்குள் செல்வதை நாம் பார்க்க முடியும். இந்த பாவங்கள் சூழும் பொழுது மனிதனுடைய மகிழ்ச்சி அவனிடமிருந்து எடுபட்டு போகிறது. இன்றைய நாட்களில் இந்த பாவ வலைகளில் சிக்கிவிடாமல் நாம் நம்முடைய குழந்தைகளையும், இன்றைய நாட்களில் வாலிப குழந்தைகள் அதிகமாய் பாதிக்கப்படுவதை நாம் பார்க்கின்றோம். குழந்தைகளையும் நம்முடைய குடும்பத்தையும் இறைவனிடம் ஒப்பு கொடுத்து தினமும் நாம் வேண்டுதல் செய்ய வேண்டும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்படும் நேரத்தில் கூட தன்னுடைய சிலுவை நிழலில் இருந்து அழுத பெண்களிடம், நீங்கள் எனக்காக அழவேண்டாம், உங்களுக்காகவும் உங்கள் குழந்தைகளுக்காகவும் அழுங்கள் என்று சொன்னதை நாம் நினைவு கூறுவோம். நம்முடைய குழந்தைகளுக்காக நாம் இறைவனிடம் வேண்டுதல் செய்து அவர்களுடைய பரிசுத்தமான வாழ்வை காத்துக்கொள்வோம். கடவுள் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். God bless you.